ஹே காய்ஸ், அன்னைக்கு நான் ப்ரெசன்டேஷன் முடிச்சுட்டு செம்ம பசி, அதனால சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டான அம்மாஸ் கிச்சனுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது ஃபோர் சீசன்ஸ் எட்டோபிகோவில் இருக்குது. நிறைய பேர் அட்ரஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என்னைக்காவது எனக்கு சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ் சாப்பிடணும் அப்படின்னா வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறது அம்மாஸ் கிச்சன் மட்டும்தான். இதுதான் என்னோட only go to go restaurant. Because இவங்களை நான் ரிலை பண்ணி போய் பிரியாணி சாப்பிட்லாம். நம்ம ஊர் தலப்பாக்கட்டு ஸ்டைல் பிரியாணி இவங்க மட்டும்தான் இங்கே ஹோல் கனடாலேயே மேக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் லிட்ரலி அந்த டேஸ்ட்டு தான் எனக்கு கொடுக்கும். சீரக சம்பால செய்கிறதுனால அவ்வளோ சுட சுட கொண்டு வருவாங்க. இது வந்து சிக்கன் டின்னர். எப்பயுமே இந்த காம்போ நான் வாங்குவேன். இதனோட காஸ்ட் வந்து $11 to $12 தான். பட் அவ்வளோ குவான்டிட்டி இருக்கும். நீங்களும் நல்லா சாப்பிட்லாம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவேன் எவ்ரி டைம் சாப்பிடும் போது. கூடயே ஒரு மேங்கோ லஸ்ஸியும் வாங்கிக்கிட்டேன். இந்த ஒரு ஹோட்டலுக்கு தான் நான் போயிட்டு மன நிறைவோடு சாப்பிட்டு வருவேன். Because bill கூட ரொம்ப கம்மியாக தான் வரும். ரொம்ப என்ஜாயபிளாகவும் இருக்கும் ஃபுட்டு. எல்லாத்தையும் விட முக்கியம், இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க. அதை எடுக்கிறதுக்காகவே நான் அடிக்கடி போவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.